ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் ஊத்துக்குளி நியர்லியே அமைந்துள்ளதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் ஏரியா உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே இடைவெளி விட்டு வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாவும் உங்களுக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து அவுட் சைட் டோர் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்ரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. டூ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க இது. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூமும் உங்களுக்கு நீட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீட்டோட விலை முப்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொள்ளலாங்க. Thank you friends.